ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையின் கனவில் நேற்று நீ சென்றாய். அப்பொழுது உன் துணை சற்று கண் கலங்கி விட்டார், அழுதே விட்டார். அந்த இரவிலும் கூட அவருக்கு உன் மீது இணை பிரியாத அன்பு இருக்கு என்று நான் சொல்லும் பொழுது, அப்படியெல்லாம் இல்லை, அவர் ஆணவம் பிடித்தவர், திமிரு பிடித்தவர், என் மீது சற்றும் கூட அன்பு இல்லாதவர், மற்றவர்களின் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு சொந்த புத்தியும் இல்லாமல் சுய புத்தியும் இல்லாமல் மற்றவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொண்டிருப்பவர் என்று அவரை பற்றி நீ தவறாகவே புரிந்து கொண்டிருக்கின்றாய் இன்று வரை. ஆனால் ஒன்றை சொல்லட்டுமா தங்கம், முன்பு போல் இப்பொழுது அவர் இல்லை என்பதே உண்மை. முன்பு எப்படி இருந்தாரோ அவருடைய குணங்கள் அனைத்தும் இப்பொழுது சற்று மாறிவிட்டது. அவருக்கு உண்மையாகவே உன் மீது அன்பு வந்துள்ளது தங்கமே. நீ அருகில் இருக்கும் பொழுது உன்னுடைய அன்பும் உன்னுடைய உண்மையான நற்குணமும் புரியாத உன்னுடைய துணைக்கு இப்பொழுது பிரிவின் போது புரிந்திருக்கின்றது. புரியாத பிரியம் பிரியும் போது புரியும் என்பது போல நீ அருகில் இருக்கும் பொழுது உன்னை ஒரு பொருளாக கூட மதிக்காத உன்னுடைய துணை இப்பொழுது உன் முகத்திற்கு முன்னால் எப்படி விழிப்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார். அவர் செய்த தவறை எண்ணியும் அவருக்கு அவர் மீதே கோபம் வந்துள்ளது. இப்பொழுது ஆளே மாறிவிட்டார் என்று நான் கூறினால் நீ நம்ப மாட்டாய். ஆனால் நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கே உண்மை புரிய போகின்றது. அப்பொழுது நீயே என்னிடம் கூறுவாய், என் அப்பா சொன்னது உண்மைதான் போல, அவர் ஆளே மாறிவிட்டாரே என்று நீயே ஆச்சரியப்படுவாய். அப்படியான தினம் கூடிய விரைவில் வந்துவிடும். இப்பொழுது பிரிந்திருந்த உன்னுடைய துணைக்கு உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்கின்ற பல ஆசைகள் இருந்தாலும் அவர் எப்படி உன் முன்னே வந்து நிற்பது என்று தெரியாமல் தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். இத்தனை நாட்களாக மற்றவரின் பேச்சை மட்டுமே கேட்டு நடந்து கொண்ட உன்னுடைய துணை இனிமேல் அனைத்திலும் சொந்தமாக முடிவெடுக்கப் போகின்றார். கூடிய விரைவில் அவராகவே உன்னை தேடி வருவார். நேற்று இரவில் கனவில் நீயும் அவரும் ஒன்றாக இணைந்து என்னுடைய ஆலயத்திற்கு வருவது போல அவர் கனவு கண்டார்.
நேற்று இரவு கனவில் உன்னை பார்த்ததும் அவருக்கு எதுவுமே பேச முடியாமல் கண்களில் இருந்து அழுகையே வந்துவிட்டது. அந்த அளவிற்கு இப்பொழுது உன்னை பிரிந்து அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். சேர வேண்டும் என்று அவர் நினைத்தாலும் விதி நினைக்காமல் விரட்டி கொண்டே இருக்கிறது என்று கலங்குகின்றார். கவலை கொள்ளாதே, அவராகவே நிச்சயம் உன் வீடு தேடி வந்து உன்னை மன்னிப்பு கேட்டு உன்னை அழைத்து செல்வார்.
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.